எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
சிறை செல்ல தயாராகும் மஹிந்தாவின் மனைவி. கடற்பிராந்தியங்களுக்கு விடுவிக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தெய்வாதீனமாக உயிர் பிழைத்த பாடசாலை மாணவர்கள். அனுர அரசின் எதேச்ச அதிகாரம். ஈரானின் விமான நிலையங்கள் மீது சரமாரியான தாக்குதல்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
மஹிந்த ராஜபக்சவின் மனைவி ஷிராந்தி ராஜபக்ச சிறிலிய சவியே என்ற பெயரில் பராமரித்து வந்த போலி கணக்கு தொடர்பான விசாரணைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக பொது பாதுகாப்பு பிரதியமைச்சர் சுனில் வட்டக்கல தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற விவாதத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போது ராஜபக்ச குடும்பத்தின் பல்வேறு நிதி மோசடிகள் தொடர்பான தகவல்கள் இதன் போது தெரிவித்துள்ளார். சிறிலிய சவிய அமைப்புக்கு சொந்தமான வங்கிக் கணக்குகளின் ஆணை கடிதம் ரகசியமான முறையில் வங்கியிலிருந்து திருடப்பட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். சிராந்தி ராஜபக்ச சிறிலிய சவிய என்ற பெயரில் ஒரு போலி கணக்கு பரிமாற்றப்பட்டமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த கணக்கின் ஆணை கடிதம் காணாமல் போயுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் பதினான்காம் தேதி கொழும்பு பத்து டாலி வீதியில் உள்ள மக்கள் வங்கியில் சிறிலிய சவியை என்ற பெயரில் நூற்றி நாற்பத்தி மூன்றின் கீழ் ஒன்றின் கீழ் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்றின் கீழ் நான்கு கீழ் ஆறு இரண்டு மூன்று ஐந்து பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது என்ற கணக்கு எண்ணில் தேவையான ஆவணங்கள் சமர்ப்பிக்காமல் தவறான கணக்குகளை சமர்ப்பித்து கணக்குகள் திறக்கப்பட்டுள்ளது. இந்த கணக்கு இடைநிறுத்தப்பட்டுள்ளது. மேலும் கணக்கின் இருப்பு தற்போது நாற்பத்தி மூன்று பில்லியன் ரூபாயாக உள்ளது. சிறிலிய அமைப்புக்கு சொந்தமான வங்கி தலைவர் சிராந்தி ராஜபக்சவாகும். கணக்கின் செயலாளராக கல்யாணி திசாநாயக்க மற்றும் பொருளாதாரராக நிஷோனா ஜீவனி என்பவர் உள்ளார்கள். எண்பத்தி எட்டு சந்தர்ப்பங்களில் எட்டு கோடியே இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் வைப்பு செய்யப்பட்டுள்ளது. இதற்கு மேலதிகமாக நூற்றி இருபத்தி ஒன்பது சந்தர்ப்பங்களில் மூன்று கோடியே தொண்ணூறு லட்சம் ரூபாய்க்கும் அதிகமாக மீளப்பெறப்பட்டுள்ளது. இந்த வங்கியில் சிரளியே என்ற பெயரில் நூறு லட்சம் ரூபாய் நிலையான வைப்பு தொகையும் திறக்கப்பட்டுள்ளது. மேலும் நிதி குற்றப்புலனாய்வு இந்த கணக்கில் விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாகவும் பிரதியமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இன்றைய வானிலை அறிக்கையின்படி சிலாபத்திலிருந்து மன்னாரூடாக காங்கேசன்துறை வரையிலும் மாத்தறையிலிருந்து பொத்துவில் ஊடாக ஹம்பாந்தோட்டை வரையான கடற்பிராந்தியங்களிலும் கடல் கொந்தளிப்பாக இருக்கும் என வளிமண்டல திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. எனவே கடற்தொழிலாளர்கள் இது தொடர்பில் அவதானத்துடன் செயற்படுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். இதேவேளை சப்ரகமுவ மாகாணத்திலும் கேண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் இன்று பிற்பகல் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும். மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும். ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் இன்று பிற்பகல் அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டல திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
நானுஓயா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நுவரேலியா ஹட்டன் பிரதான வீதியில் சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்த முச்சக்கர வண்டியொன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்து நேற்று காலை நானுஓயா தொடர்ந்து சுரங்கப்பாதைக்கு அருகில் இடம்பெற்றுள்ளது. நானுஓயா பிரதான நகரிலிருந்து பாடசாலை மாணவர்களை ஏற்றிக்கொண்டு பயணிக்கும் போதே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் முச்சக்கர வண்டி சாரதியும் இதில் பயணித்த இரண்டு பாடசாலை மாணவர்களும் சிறு காயங்களுடன் தெய்வீகமாக உயிர் தப்பித்துள்ளார்கள். அதிவேகமே விபத்துக்கான காரணமாக இருக்கலாம் எனவும் எவ்வாறாயினும் முச்சக்கர வண்டியில் கடும் சேதம் உள்ளாகியுள்ளதாகவும் நானுஓயா போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து தொடர்பாக மேலதிக விசாரணைகளை நானுஓயா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எதேச்சதிகார வழியில் பயணிப்பதற்கு முற்படுவதாக பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி குற்றம் சாட்டியுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஷன நாஜ் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜ கருணாஸ் சமகால அரசியல் நிலவரம் தொடர்பில் கருத்து வெளியிடுகையில் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசாங்கத்தை விமர்சிக்கும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு வேறாக சேருபோதும் பிரசாரம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இது கூட ஒரு வேளையில் அரசியல் அழுத்தம்தான். இதற்கு நாம் அஞ்ச மாட்டோம். அரசாங்கம் தவளைத்தால் அதனை முதுகெலும்புடன் சுட்டிக்காட்டுவோம். இந்த அரசாங்கம் எதேச்சை அதிகார வழியில் பயணிப்பதற்கு முற்படுகிறது. இதனை தடுப்பதற்கு முற்படும் அனைத்து தரப்பினரும் ஒடுக்கப்படுகின்றார்கள். இதனை நாட்டு மக்களும் விரைவில் புரிந்து கொள்வார்கள் என மேலும் தெரிவித்துள்ளார்.
உலகச் செய்திகள்.
ஈரானில் விமான நிலையங்களை தாக்கி எஃப் பதினான்கு போர் விமானம் மற்றும் ஏவுகணை களஞ்சியங்களை அழித்துள்ளதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது. இன்றைய தினம் ஈரானின் மேற்கு கிழக்கு மற்றும் மத்திய பகுதியில் உள்ள குறைந்தது ஆறு விமான நிலையங்கள் இலக்காக கொண்டு விமானப்படை தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தியுள்ளது. இதில் ஒரு எரிபொருள் நிரப்பு விமானம், எஃப் பதினான்கு, எஃப் ஐந்து மற்றும் ஏ எச் ஒரு விமானங்கள் அழிக்கப்பட்டதாகவும் இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்துள்ளது. மேலும் மத்திய ஈரானில் உள்ள தரையிலிருந்து தரைக்கு ஏவப்படக்கூடிய ஏவுகணை களஞ்சியங்களுக்கு இந்த தாக்குதலில் அளிக்கப்பட்டதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது. இஸ்ரேலும் ஈரானும் இடையே ஏற்பட்ட மோதலால் பதினோராம் நாளாக தொடர்ந்து வருவதாகவும் இந்த பகுதி தாக்குதலுக்கான பகுதி எனவும் கூறப்பட்டுள்ளது. மேற்கு ஈரானில் உள்ள கெர்மான்ஷா பகுதியை குறிவைத்து பதினைந்துக்கும் மேற்பட்ட போர் விமானங்கள் தாக்குதல் நடத்தியதாகவும் இஸ்ரேலுக்கு எதிராக இலக்குகள் கொண்ட ஏவுகணைகள் களஞ்சியங்கள் அளிக்கப்பட்டுள்ளது என்றும் கூறப்படுகின்றன.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சிறை செல்ல தயாராகும் மஹிந்தாவின் மனைவி, கடற்பிராந்தியங்களுக்கு விடுவிக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தெய்வாதீனமாக உயிர் பிழைத்த பாடசாலை மாணவர்கள். அனுர அரசின் எதேச்சதிகாரம். ஈரானின் விமான நிலையங்கள் மீது சரமாரியான தாக்குதல்.